ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வெற்றிகளை தரக்கூடிய ஹனுமன் ஜெயந்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தை வந்து தனூர் மாதம் என்று கூறுவது உண்டு. அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது மூல நட்சத்திரத்தில் வரும். மூல நட்சத்திரத்தில் வந்து மார்கழி மாதத்தில் அவதரித்தவர் தான் ஆஞ்சநேயர். வெற்றிகளை வந்து வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவரும் அவர்தான். ராம பக்தராகவும் காரிய வெற்றியை வந்து தரக்கூடியவராகவும் அவர் இருக்கிறார் என்று சொல்லலாம். அவரை நாம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து கிரக தோஷம் என்பது முற்றிலும் நீங்கிருமாம். அதிலும் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவானால் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை ஹனுமன் ஜெயந்தி என்றும் நாம வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். ஆஞ்சநேயர் அவதரித்த நட்சத்திரமாக இருக்கிறது தான் இந்த மூல நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மூல நட்சத்திர நாளன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் வந்து சிறப்பு. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல தான் அவர் அவதரித்தார் என்று கூறப்படுகிறது இல்லையா? அதனால் தான் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூல நட்சத்திரத்தை தான் நாம் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுகிறோம். அன்றைய தினம்தான் ஹனுமனை வந்து நாம் வழிபாடு செய்கிறோம் என்றால் நம்மளுடைய வாழ்வில் வந்து பல நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை மேலோங்கும். குழந்தைகள் தைரியத்துடன் வந்து தன்னம்பிக்கையுடனும் வந்து வாழ்வார்கள். கிரக தோஷங்கள் வந்து நீங்கும், வெற்றிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட செயல்கள் வந்து தடையின்றி நடைபெறும் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை வந்து டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ராகு காலம் எமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மற்ற எந்த நேரத்தில் வேணுமானாலும் வீட்டிலேயே வந்து செய்யலாம். வீட்டில் வந்து ஆஞ்சநேயரின் படமோ சிலையோ இருக்கும் பட்சத்தில் வந்து அதை சுத்தம் செய்து அதற்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளலாம். ராமரின் படம் இருந்தால் கூட அதையும் நீங்கள் சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளலாம். அப்படி படமோ சிலையோ இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா வெறும் தீபத்தை கூட நீங்கள் ஏற்றி வைத்து இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யுங்கள். படமோ சிலையோ இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை போன்ற ஏதாவது ஒரு மாலையை வந்து சாற்றுங்கள். அவர்களுக்கு வந்து மிகவும் பிடித்தமானது உளுந்து வடை. அதில் வந்து வெங்காயம் சேர்க்காமல் மிளகு அதாவது பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்து வையுங்கள். பிறகு வந்து அவங்களுக்கு வந்து லட்டு என்பது வந்து மிகவும் பிடிக்கும், அதையும் வந்து நீங்கள் வைக்கலாம். வெண்ணெய், அவல் பொறி, கடலை போன்றவற்றையும் வைக்கலாம். இவற்றில் எதுவுமே வைக்க முடியலைன்னு நினைச்சீங்கன்னா வெறும் வாழைப்பழத்தை கூட நீங்கள் வைத்து கூட ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தமான வந்து நீங்கள் ராம ஜெயத்தை வந்து சொல்லுங்கள். அதாவது ராம நாமம். அதனால் தான் வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று வந்து ஸ்ரீராம ஜெயம் எனும் மந்திரத்தை வந்து 108 முறை வந்து பாராயணம் செய்தாலே ஆஞ்சநேயரின் அருள் வந்து என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். முடிந்த அளவு நீங்கள் அன்றைய தினத்தில் முழுவதும் நீங்கள் அந்த மனதிற்குள்ளே வந்து நீங்கள் அதை சொல்லிக்கொண்டே இருங்கள் அந்த நாமத்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரின் படத்துக்கு முன்பாக 3 அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த தீபம் பார்த்தீங்கன்னா கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். பிறகு வந்து ஆஞ்சநேயரின் மூல மந்திரம் தெரியும் பட்சத்தில் அந்த மூல மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். இயன்றவர்கள் ஆஞ்சநேயருக்கு வந்து ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதி மாலை தொடுத்து வந்து சாற்றி வழிபாடு செய்யலாம். வழிபாடுகள் அனைத்தும் வந்து நிறைவு செய்த பிறகு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக வைத்த பொருட்களை வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் வீட்டில் அருகில் இருப்பவர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இயன்றவர்கள் நீங்கள் அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு அன்னதானம் அளிப்பது என்பது மிகவும் சிறப்பாம். ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்வதன் மூலம் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். ஆஞ்சநேயரை போல வந்து வீரமாகவும் தைரியமாகவும் செயல்பட முடியும் என்ற முழு நம்பிக்கையுடன் அவரை வந்து வழிபாடு செய்து அனைத்து விதமான பலன்களையும் நீங்கள் பெறுங்கள் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.